இன்றைக்கி உலக கடித தினம் செப்டம்பர் 1. என்னைக்கு தொலைபேசி டெலிஃபோன் வந்துச்சோ அன்னையிலேருந்து எல்லாரும் ஒருவருக்கொருவர் உறவுகளுக்குள்ளும் நட்புக்குள்ளும் பேசிக்கிற ஆரம்பித்தோம். அதனால் 2014ஆம் ஆண்டு செப்டம்பர் 1ஆம் தேதி உலக கடித தினமாக கொண்டு வந்தாங்க. அது இப்போ எல்லாமே மொபைல் ஃபோன்னு ஒன்று வந்துட்டதுனால வாட்ஸ்அப்லேயே எல்லா மெசேஜஸும் நம்ம அனுப்பிடுறோம். அப்புறம் மெயில் இருக்குது, மெயிலில் அனுப்பிடுறோம். இப்போ அலுவலக கடிதங்கள் மட்டும்தான் நமக்கு தபால் துறையால் கொண்டு வரப்படுது. அதனால் அவங்க என்ன செய்ய போகிறாங்களாம், தபால் பெட்டியை எடுத்துட போகிறாங்களாம். அந்த சிவப்பு கலர் தபால் பெட்டி, அதில் போய் நம்ம லெட்டர் போடுறது எல்லாம். இந்த கடிதம் வந்து திரைப்படங்கள்லையும் ஒரு கதாபாத்திரமாகவே நடித்திருக்கிறது. நான் அனுப்புவது கடிதம் அல்ல என் உள்ளம், அதில் உள்ளதெல்லாம் எழுத்தும் அல்ல என் எண்ணம், என் உள்ளம் அதை உன்னிடம் சொல்ல அப்படின்னு காதலன் எழுதுகிற மாதிரி வரும். அதே மாதிரி ஒருவர் மனதை ஒருவர் அறிய உதவும் வேலை இதுன்னு தபால்காரர் பாடுற மாதிரி வரும். சமீபத்தில் இருக்க இந்த காலத்து பிள்ளைகளுக்கு தெரிஞ்ச கடிதம்னா கண்மணி அன்போடு காதலன் நான் எழுதும் லெட்டர், வேண்டாம் லெட்டர், மடல், அது நாடகமாக இருக்குது. கடிதம், கண்மணி அன்போடு காதலன் நான் எழுதும் கடிதம் அப்படின்னு இப்போ எல்லாரும் செய்கிறாங்க. அஜித் தேவயானி நடித்த படத்தில் நலம் நலமறியாவல் அந்த பாடல் ரொம்ப பாப்புலர். சீதாராமம் சமீபத்தில் வந்த படத்தில் இந்த மாதிரி இந்த லெட்டருக்கு பேர் இன்லண்ட் லெட்ரு. சின்ன போஸ்ட் கார்டு இருக்கும், போஸ்ட் கார்டில் நுணுக்கி நுணுக்கி லெட்டர் எழுதுவாங்க. இன்லண்ட் லெட்டரில் லெட்டர் எழுதுவாங்க. ரிசல்ட்டெல்லாம் வந்து போஸ்ட் கார்டில் தான் எங்களுக்கெல்லாம் வரும். மிகவும் பொன்னான காலம், மாற்றம் ஒன்றே மாறாது. அதனால் செப்டம்பர் 1 2014ஆம் ஆண்டு கடித நாள்னு கொண்டு வந்தாங்க. இப்போ அந்த சிகப்பு கலர் தபால் பெட்டியை எடுக்க போகிறாங்களாம் சொல்கிறாங்க. நான் இன்றைக்கி செப்டம்பர் 1 உலக கடித தினம். பழைய நினைவுகள்.